யா அல்லாஹ், யா அல்லாஹ், யா ரஹ்மான், யா ரஹீம். யா அல்லாஹ், யா அல்லாஹ், யா ரஹ்மான், யா ரஹீம். பிஞ்சு கைகளை ஏந்துகிறோம் யா அல்லாஹ், எங்கள் நெஞ்சம் உருகிட வேண்டுகிறோம் யா அல்லாஹ். பிஞ்சு கைகளை ஏந்துகிறோம் யா அல்லாஹ், எங்கள் நெஞ்சம் உருகிட வேண்டுகிறோம் யா அல்லாஹ். ஏழு வானமும் கருநீல பூமியும் சுவாச காற்றையும் தந்த ரப்புல் ஆலமீன். பிஞ்சு கைகளை ஏந்துகிறோம் யா அல்லாஹ், எங்கள் நெஞ்சம் உருகிட வேண்டுகிறோம் யா அல்லாஹ். காணாமல் கல்புக்குள் இருக்கின்றவன், களிமாவால் நாவுக்குள் இணைக்கின்றவன், யார் யார்க்கு எதுவென்று விதிக்கின்றவன், எல்லோர்க்கும் அருள் தந்து பார்க்கின்றவன், மறைவழி எங்களை நடத்திடுவாய், இந்த மணமக்களை என்றும் காத்திடுவாய். மறைவழி எங்களை நடத்திடுவாய், இம்மணமக்களை என்றும் காத்திடுவாய். பிஞ்சு கைகளை ஏந்துகிறோம் யா அல்லாஹ், எங்கள் நெஞ்சம் உருகிட வேண்டுகிறோம் யா அல்லாஹ். நாங்கள் செய்த பிழையாவும் பொறுப்பாய் அல்லாஹ், எங்கள் தொழுகைக்கு செவி சாய்த்து அருள்வாய் அல்லாஹ். மூமீன்கள் ஒன்றாக முன்னேறவே ஆமீன்கள் எல்லாமே கபூலாக்குவாய். மறைவழி எங்களை நடத்திடுவாய், இம்மணமக்களை என்றும் காத்திடுவாய். மறைவழி எங்களை நடத்திடுவாய், இந்த மணமக்களை என்றும் காத்திடுவாய். பிஞ்சு கைகளை ஏந்துகிறோம் யா அல்லாஹ், எங்கள் நெஞ்சம் உருகிட வேண்டுகிறோம் யா அல்லாஹ்.
பொன்னான மறை ஒன்றை தந்தாய் அல்லாஹ், அதில் பூ போன்ற மொழியாவும் அமைத்தாய் அல்லாஹ். நல்வாழ்வு மேலோங்க வைத்தாய் அல்லாஹ், புது வாழ்வு வழி ஒன்றை கொடுப்பாய் அல்லாஹ். உயிர்கள் போற்றும் நீ அல்லாஹ், எங்கும் நிறைந்தவனே நீ அல்லாஹ். உயிர்கள் போற்றும் நீ அல்லாஹ், எங்கும் நிறைந்தவனே நீயே அல்லாஹ். இளம் பிஞ்சு கைகளை ஏந்துகிறோம் யா அல்லாஹ், எங்கள் நெஞ்சம் உருகிட வேண்டுகிறோம் யா அல்லாஹ். இல்வாழ்க்கை மனம் வீச அருள்வாய் அல்லாஹ், மழையாக வளம் யாவும் தருவாய் அல்லாஹ். வீடெங்கும் இன்பங்கள் பொழிவாய் அல்லாஹ், மலர்ச்சோலை வழி வாழ செய்வாய் அல்லாஹ். இருமணம் சேர்ந்திடும் திருமணமே, இனி உங்கள் வாழ்வில் நறுமணமே. இருமணம் சேர்ந்திடும் திருமணமே, இனி மணமக்கள் வாழ்வில் நறுமணமே. இளம் பிஞ்சு கைகளை ஏந்துகிறோம் யா அல்லாஹ், இளம் பிஞ்சு கைகளை ஏந்துகிறோம் யா அல்லாஹ், எங்கள் நெஞ்சம் உருகிட வேண்டுகிறோம் யா அல்லாஹ், யா அல்லாஹ், யா ரஹ்மான் யா ரஹீம்.